ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நேம் சங்கீதா. நாம் இது வரைக்கும் அரசியலமைப்பு உருவாக்கம் பார்த்தோம் சிலபஸ் வைஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முகவுரை பார்க்கலாம். முகவுரைனா என்னென்னா ஒரு புக்கோட இண்டெக்ஸ், அதை தான் நம்ம முகவுரைன்னு தமிழில் சொல்கிறோம். அதாவது முகவுரையுடன் ஆரம்பமாகும் அரசியலமைப்பை கொண்ட முதல் நாடு வந்து அமெரிக்கா தான். சரிங்களா? அதாவது நமக்கு வந்து இந்திய முகவுரையே வந்து அமெரிக்காவிலேருந்து தான் பெறப்பட்டது. அதாவது நேரு தான் வந்து போயிட்டு அமெரிக்கா போய் சர்ச் பண்ணிவிட்டு முகவுரை நமக்கு நம்மளோட அரசியலமைப்பு புக்லேயும் வைத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முன்மொழிஞ்சிருப்பாங்க முகவுரையை நமக்கு. அடுத்து முகவுரையோட வேறு பெயர்கள் வந்து என்னென்னா அரசியலமைப்பின் தத்துவம், நுழைவு வாயில், திறவுகோல், முன்னுரை மற்றும் மிக மதிப்புடைய பகுதின்னு சொல்லி நம்ம முன்னுரையை சொல்கிறோம். இப்போ அரசியல் முகவுரை அரசியலமைப்பு புத்தகத்தில் முகவுரையை வைக்கணும்னு ஃபஸ்ட்டு சொன்னவங்க யாருன்னா ஜவஹர்லால் நேரு அவங்க தான் குறிக்கோள் தீர்மானம் அடிப்படையில் வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. எப்போனா முன்மொழிந்த ஆண்டு எப்போனா 1946 டிசம்பர் 13 அந்த மூணாவது கூட்டத்தில் தான் சொல்லியிருப்பாங்க. இதுக்கு ஷார்ட்கட் என்னன்னா 4 + 6 6னா 10 தானே. அதாவது 10% வந்து குறிக்கோள் வச்சு நம்ம நேராக போகணும். எப்போவுமே ஒரு ஒன்லி 100% இல்லைன்னா 10% அப்படி தானே சொல்லுவோம். அப்போ 4 + 6 10% அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் முகவுரையை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு என்னென்னா 1947 ஜனவரி 26. அப்போ இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா ஏழை ஜனங்கள்லாம் வந்து ரெண்டு ரெண்டு பேராக போய் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்கட்டுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். 1947 ஜனவரி 22. அப்புறம் முகவுரை வந்து தொடங்கும் வார்த்தை வந்து இந்திய மக்களாகிய நாம்ங்கிற வேர்டோட நமக்கு தொடங்குது. முகவுரை நடைமுறைக்கு வந்தபோது இறையாண்மை, மக்களாட்சி, குடியரசு அந்த 3 வேர்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு திருத்தம் பண்ணாங்க 1976 42வது சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தம் வந்து இந்திரா காந்தி அவங்க வந்து பிரதமராக இருக்கும்போது அந்த சட்ட திருத்தம் பண்ணியிருப்பாங்க. அது வந்து சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, அது 3 வேர்டையும் சேர்த்ததுக்கு அப்புறமா தற்போது வந்து நமக்கு வந்து அது எப்படி இருக்குன்னா இறையாண்மை, சமதர்ம, மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு அப்படின்னு இருக்குது. இறையாண்மைனா இந்தியா வந்து எந்நாட்டுக்குமே கட்டுப்பட்டது அல்ல, அப்படி எந்த நாட்டுக்குமே கட்டுப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சமதர்மம்னா இந்தியாவில் எல்லாருமே சமம். அதே போல் மத சார்பின்மைனா இந்தியா வந்து எந்த இந்தியாவுக்குன்னு தனி மதமும் கிடையாது. நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ எந்த மதம் வேணால் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். மக்களாட்சி வந்து பிரதிநிதித்துவ மக்களாட்சி. அதே போல் குடியரசு வந்து அதிகாரம் மக்களிடம் தனி, அதாவது குடியரசுனா என்னது? குடியரசுனாலே வந்து அதிகாரம் நம்மக்கிட்ட கிடையாது, ஒரு தனி நபரிடம் கிடையாது. நம்ம வந்து தேர்ந்தெடுத்து ஒருத்தவங்களை தேர்ந்தெடுத்து பிரதமர் அவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தான் நம்ம அதிகாரத்தை கொடுக்குறோம். அப்புறம் பிரெஞ்சு முழக்கங்களில் ஒரு 3 வார்த்தை இருக்குது: சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். அதே போல் நம்ம முகவுரை வந்து நீதியை பற்றி சொல்லுது, சமூக, பொருளாதார, அரசியல் நீதியை பற்றியும் சொல்கிறாங்க.
அப்புறம் வந்து முகவுரை தொடர்புடைய வழக்குகள். பெருபாரி யூனியன் வழக்கு 1960இல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முகவுரை வந்து அரசியல் அமைப்பினுடைய ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கேசவானந்தா பாரதி வழக்கு 1973இல் முகவுரையை திருத்துறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதாவது நம்ம முகவுரையை இது வரைக்கும் ஒரே ஒரு வாட்டி தான் திருத்தம் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த கேசவானந்தா பாரதி வழக்குனால் தான் நம்ம முகவுரையை திருத்துறதுக்காக அனுமதி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எல்ஐசி வழக்கு 1995 முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதின்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காங்க. அப்புறம் முகவுரையை பற்றிய கருத்துகள், முகவுரையை பற்றி யாரெல்லாம் வந்து புகழ்ந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். எர்னஸ்ட் பார்க்கர், இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல். இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா, ஏதாவதுனா ஒரு கதவுனாலும் திறந்து பார்ப்போம் அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ திறவுகோல் எர்னஸ்ட் பார்க்கர். அப்புறம் என்ஏ பார்கிவாலா, அரசியலமைப்பின் அடையாள அட்டை. இப்போ இதில் பால் ஞாபகம் வச்சுக்கலாம். அங்கே அடையாள அட்டையில் வந்து எல்லா அடையாள அட்டையிலுமே ஆண் பால் பெண் பால் என்னன்னு சொல்லி தனியாக மென்ஷன் பண்ணி போட்டிருப்பாங்க. அப்புறம் KM Munshi, இறையாண்மை உடைய மக்களாட்சி குடியரசின் ஜாதகம். அதாவது இந்த இப்போல்லாம் முனிவர்கள் அந்த மாதிரிப்பட்டவங்க தானே ஜாதகம் பார்ப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தாகூர் தாஸ் பார்கவா, அரசியலமைப்பின் ஊன்றுகோல் ஆன்மா அணிகலன். இதுக்கு வந்து எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னா, இப்போ அணிகலனை வந்து பார்க்க நல்லாயிருக்கும், இது ஒன்று. அப்புறம் ஊன்றுகோலுக்கு வந்து கூட எப்படி பண்ணலான்னா, எதையாவது ஒன்று தாங்கி பிடிக்கிறதுக்கு ஊன்றுகோல் நமக்கு தேவை. அப்போது தாகூர் தாஸ் ஊன்றுகோல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் மல்லாடி கிருஷ்ணசாமி, எங்கள் நீண்ட நாள் கனவு ஆசையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எல்லாருமே கனவுல கிருஷ்ணன் வரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் நீதிபதி இதயதுல்லா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்க முன்னுரையை விட நீளமானது சட்டத்தின் உயிர் மூச்சாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட ஹார்ட், நம்மளோட இதயம் தானே நமக்கு உயிர் மூச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இனிமேல் நம்ம நெக்ஸ்ட் அடுத்தடுத்து சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.